சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. ஈண்டுன்னா இந்த உலகத்தில். சிறப்பொடு, சிறப்புன்னா திருவிழா. பூசனைங்கிறது அன்றாடம் நடக்கக்கூடிய கோவில்ல நடக்கக்கூடிய பூசை. செல்லாது நடக்காது. வானம்னா மழை. வரக்கு மேல் மழை பெய்யாவிட்டால், வானோர்க்கும்னா தேவர்களுக்கும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல ரெண்டு விதமான பூஜை நடக்குது. ஒண்ணு தினம் தினம் நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய நித்திய பூஜை. இந்த நித்திய பூஜைகள்ல குறைகள் வரும். அந்த என்ன குறைகள் வரும்னா, பூ சாத்துவதுல குறை வர்றது, உணவு படைப்பதுல குறைவு, வாசனை திரவியங்கள்ல குறை வரும். இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா கொண்டாடுவாங்க. அது சிறப்போடு சிறப்பு பூஜை. இந்த சிறப்பு பூஜைக்கு தான் நைமித்திகம். செல்லாதுன்னா நடவாது. இங்க இடத்துல ரெண்டு சொற்கள் இருக்குது. சிறப்பு பூஜையும் பூசனையும் இருக்குது. ரெண்டு பூஜைகள்ங்கிற இந்த இடத்துல பன்மை தான் வரணும். ஆனா அக்ரணை ஒருமை முடிவு கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படி கொடுத்திருக்காங்கன்னா, இந்த ஒடுங்கிற உருவு வரும்போது ரெண்டு சொற்களுக்கு இடையில ஒடு உருவு வரும்போது வரும்போது இங்க ஒரு பன்மை முடிவா இல்லாம ஒருமை முடிவு கொடுக்கலாங்கிறதுக்கு கொடுக்கலாம். ஆனா அந்த ஒடு உருவு எந்த இடத்துல வரணும்னா உயர்ந்த இடத்துல வரணும். வரும்போதுதான் இந்த ஒடு ரெண்டு சொற்கள் பன்மை சொற்களுக்கு முடிக்கும் போது ஒருமையில முடிக்கலாம். அதுக்காக தான் செல்லாதுங்கிற வந்திருக்குது. வானம் மழை பெய்யாவிட்டால் உணவு பண்ண கிடையாது, உழவு தொழில் நடக்காது. உழவு தொழில் பண்ணாதான் உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ண முடியும். உணவுப் பொருட்கள் இல்லாம இருந்தாச்சுன்னா நாட்டுல வறுமை வந்துடும். வறுமை இருந்தனால யாருமே அன்றாடம் நடக்கக்கூடிய நித்திய பூஜையும் பண்ண மாட்டாங்க, வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய திருவிழாவும் நடத்த மாட்டாங்க. அப்போ நடத்தலைன்னா வானோருக்கு தேவர்களுக்கு உணவு இல்லாமல் போய்விடும். மழை இல்லைன்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் உணவு கிடைக்காது, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் உணவு கிடைக்காது. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள் சிறப்பொடு, சிறப்பொடுங்கிற திருவிழா, திருவிழா தான் நைமித்திகம். பூசனைங்கிறது பூஜை, அன்றாடம் நடக்கக்கூடிய பூஜை நித்திய பூஜைக்கு நித்தியம். செல்லாதுங்கிறது நடவாது. வானம்ங்கிறது மழை. வரக்கு மேல் பெய்யாவிட்டால், ஈண்டு இவ்வுலகில் வானோர்க்கும் தேவர்கட்கும் மழை பெய்யாமல் வறண்டு போனால் விளைபொருட்கள் விளையாது, செல்வம் குன்றி போய்விடும். இந்த உலகத்திலே உள்ள கோயில்களில் அன்றாடம் நடக்கும் நித்திய பூஜை நடக்காது, சிறப்பு பூஜையான நைமித்திக திருவிழாவும் நடக்காது என்றால் தேவர்களுக்கு உணவு கிடைக்காது.